நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பாருங்க. வாசி சார்.
அப்பொழுது யூதா தன் சகோதரனாகிய சிமியோனை நோக்கி, நான் கானானியரோட யுத்தம் பண்ண நீ என் சுதந்திர பங்கு வீதத்தில் என்னோட கூட எழுந்து வா, உன் சுதந்திர பங்கு வீதத்திலும் நானும் உன்னோட கூட வருவேன் என்றான். அப்படியே சிமியோன் அவனோட கூட போனான்.
1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். யுத்தத்துக்கு புறப்படும் காலம் யோசுவா முடிந்ததுக்கு அப்புறம் வந்தபோது யார் முன்பாக புறப்பட கடவன்? யூதா புறப்பட கடவன். ஆண்டவரே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டார், போ யூதா. ஆண்டவரே சொன்னாலும் ஆண்டவரே சொல்றாரு, ஜெயம் வருமா வராதா? தனியா போனா கண்டிப்பா வரும். ஆனா போல பாருங்களேன், அதான் விஷயம். சிமியோனை நிறுத்தி வாப்பா அப்படிங்கிறான். என் பங்கு விதத்துக்கு உன் பங்கு விதத்துக்கு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம். Join together, pray together, fight together. இணைஞ்சே ஜெபிப்போம், இணைஞ்சே நடப்போம், walk together, பேசிட்டே போவோம், speak together. சண்டை போடுறது சேர்ந்தே சண்டை போடுவோம். பைபிள் வசனம் இருக்கு, அதுக்கு அடுத்த 5 வசனத்தில் வாசி பார்த்தீங்கன்னா பெரிய யுத்தத்தில் தேவன் ஜெயத்தை அவர்கள் கொடுத்து பட்டணங்களை அவர்கள் சுதந்தரித்தார்கள். யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் உங்களுக்கு தெரிந்த வேத பகுதி. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க அமலேக்கியர் அவர்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்தரிக்க போக விடாமல் தடை பண்ணினார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அமலேக்கியரை சங்காரம் பண்ணும்படி நீ ஜாக்கிரதையாயிரு, வானத்துக்கு கீழே பூமிக்கு மேல அவன் பேர் இராதபடி முற்றிலும் அழிய பண்ண கடவாய், இதை நீ மறக்கக்கூடாது, நீ எழுதி வைன்றாரு. உடனே மோசே யோசுவாவை கூப்பிட்டு சொல்றாரு, ஏய் பட்டயத்தை எடுத்து அமலேக்கியரை முற்றிலும் சங்காரம் பண்ணு. ஒரு நேரம் ஒரு ஆளுடைய உதவி வா அப்படிங்கிறாரு. மோசே பெரிய லீடர் தான். யோசுவா வா, நீ யுத்தம் பண்ணு. இவன் மலைக்கு போய் கையை உயர்த்துறான். உடனே யார் ரெண்டு பேர் வரா? யார் ரெண்டு பேர் வரா? ஆரோன், ஊரு. கை தாழ விழுந்த போது சத்துரு மேற்கொண்டான். கை உயர்த்தப்பட்ட போது சத்துருவை இஸ்ரவேல் ஜனங்கள் மேற்கொண்டார்கள். So fellowship very important in your family, in our ministry. எல்லாவற்றிலும் ஒரு சமாதானம். செம்மையா இருக்கா அவங்க இருதயம்? குடும்பத்தில் கணவனோட மனைவி பிரச்சனை எல்லாம் வருங்க. ஒரு ஒரு ஒருவரை புரிஞ்சு கொள்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க. ஒரு it is not easy, it take time. Time எடுக்கும், நேரம் எடுக்கும். கணவனை புரிய, மனைவியை புரிய, சபையில் புரிய, எல்லாம் டைம் எடுக்கும். It will take time. ஆனால் உடனே அதுக்காக மூஞ்ச தூக்கிட்டு போகிறது, சண்டை போட்டுட்டு பேசாமல் இருக்கு, இதெல்லாம் சபையில் இருக்கக்கூடாது, குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடாது, உறவினர்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் செம்மையான இருதயம், துதித்தலே எங்களுக்கு தகும்.
செம்மையானவருடைய ஜெபம் தேவனுக்கு பிரியம். செம்மையானவர்களுக்கு மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏன் ஆண்டவரை அந்த மகிழ்ச்சியை அறுக்காம, சந்தோஷத்தை அறுக்காம எப்போ பார்த்தாலும் கவலையை அறுத்துட்டு இருக்கிறேன்? நம்ம விதைச்சது மகிழ்ச்சியா, இல்லைன்னா கசப்பையா, இல்லை துக்கத்தையா, வருத்தத்தையா, பாரத்தையா, போராட்டத்தையா? இல்லை ஆண்டவரே, என் இருதயம் சமாதானம். சமாதானமா இருந்தா யெகூ சொல்லுவான், நீ என் ரதத்தில் ஏறு. இணைஞ்சு டிராவல் பண்ணுவோம், சத்ருவை மேற்கொள்ளுவோம். யோனத்தானும் தாவீதும் செம்மையா இருந்தார்கள். ஆனா யோனத்தானும் வீட்டுக்கு போயிட்டான், தாவீது காட்டுக்கு போனான். உடன்படிக்கையை பிரேக் பண்ணான். யோனத்தான் மரித்து போனான். தாவீதை கர்த்தர் இஸ்ரவேலில் ராஜாவா மாத்தினார். இணைஞ்சே செயல்படுவோம். குடும்பங்களுக்குள்ள ஒரு பெரிய சமாதானம் எங்க ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ள ஆளுகை செய்வதாக. சமாதானத்தை குலைக்கிற பொல்லாத வல்லமை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்ளுகிறேன். கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோர்களுக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள, மாமனார் மாமியாருக்குள்ள, ஆண்டவரே ஸ்தோத்திரம், மருமகளுக்குள்ள இருக்கிற எல்லா பிரிவினைகள், சமாதான குறைச்சல்கள், செம்மையை சீர்குலைக்கிற பொல்லாத வல்லமைகள் கடிந்து கொள்ளுகிறேன். எங்களுக்கு பலன் உண்டாகுமே, சத்துருவை எதிர்க்கலாமே. ஆண்டவரே நல்லதுன்னு சொல்லியிருக்கிறீரே, அது எவ்வளவு ஆசீர்வாதம். அதை நாங்க உணராம இருக்கிறோமே, உதவி கிடைக்குமே. இதை ஏன் எங்க குடும்பங்கள் உணர மாட்டேங்குது? ஆண்டவர் எங்களுக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை, செம்மையான இருதயத்தை தாரும். பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ள முடியாது. எங்க குடும்பங்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்த வேண்டிய கிருபைகளையும் அபிஷேகத்தை ஒத்தாசையும் தார். ஆசீர்வதிக்கிறேன். எந்தெந்த பிரச்சனையும் நீ தப்பு வைக்கும்படி, உன்னை ரட்சிக்கும்படி உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்னது போல எங்க பிள்ளைகள் ஒவ்வொருவர் கூட நீங்க இருங்கப்பா, பிள்ளைகளோட இருங்க. உடைய பிரசன்னம் தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.